இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அமோனியா வாயு கசிவால் வீட்டை விட்டு ஓடிய மக்கள். சென்னை எண்ணூரில் கோரமண்டல் உரத் தொழிற்சாலை செயல்படுகிறது. இங்கிருந்து நள்ளிரவில் அமோனியா வாயு கசிந்தது. தொழிற்சாலைக்கு அருகே உள்ள பெரிய குப்பம், சின்ன குப்பம், எர்ணாவூர் குப்பம், அன்னை சிவகாமி நகர் ஆகிய மீனவ கிராமங்களில் அமோனியா வாயு பரவியது. மக்களுக்கு கண் எரிச்சல், மூச்சு திணறல் உள்ளிட்ட உபாதைகள் ஏற்பட்டன. அச்சமடைந்த மக்கள் குடும்பத்துடன் வீட்டை விட்டு வெளியேறி உறவினர் வீடுகள், சாலையோரங்களில் தஞ்சமடைந்தனர். எஞ்சியவர்களை வருவாய்த்துறையினர் பஸ்களில் அழைத்து சென்று திருமண மண்டபங்களில் தங்க வைத்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் முப்பது பேர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சைக்கு பின் திரும்பினர். ஆறு பேர் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். உர தொழிற்சாலையிலிருந்து கடலுக்கு செல்லும் குழாயில் உடைப்பு ஏற்பட்டதால் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. வாயு கசிவு சரி செய்யப்பட்டு விட்டதாக தொழிற்சாலை கூறியது. இது தொடர்பாக விசாரணை நடக்கிறது.
சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டம், பாதுகாப்பு பணியில் பதினைந்தாயிரம் போலீஸ். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்கள் மற்றும் தங்கும் விடுதிகள் பின்பற்ற வேண்டிய வழிமுறை மற்றும் கட்டுப்பாடுகளை சென்னை காவல்துறை வெளியிட்டுள்ளது. முப்பத்தோராம் தேதி ஞாயிறன்று கடற்கரை பகுதிகள் மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பதினைந்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். மெரினா கடற்கரையில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவோரை பிடிக்க சிறப்பு படைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. பெண்கள், குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தற்காலிக புறக்காவல் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. டிசம்பர் முப்பத்தோராம் தேதி இரவு ஒன்பது மணி முதல் மறுநாள் ஒன்றாம் தேதி வரை சென்னை மாநகர் முழுவதும் நானூறு இடங்களில் வாகன சோதனை நடைபெறும். மது அருந்தி வாகனம் ஓட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் என காவல்துறை தெரிவித்துள்ளது.
P S L V C fifty eight rocket ஜனவரி ஒன்றில் விண்ணில் பாய்கிறது. இஸ்ரோ பல்வேறு கட்ட அறிவியல் ஆய்வு பணிகளுக்காக பி எஸ் எல் வி ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி வருகிறது. அதன்படி பிளாக் ஹோல், நியூட்ரான் நட்சத்திரங்கள், செயலில் உள்ள விண்மீன் கருக்கள் குறித்து வானியல் எக்ஸ்ரே மூலங்களின் பல்வேறு இயக்கவியலை ஆய்வு செய்ய எக்ஸ்போசாட் எனப்படும் விண்கலத்தை உருவாக்கியுள்ளது. எக்ஸ்போசாட் விண்கலத்தை சுமந்து கொண்டு P S L V C fifty eight rocket ஜனவரி ஒன்றாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட உள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்கிறது.
மோடி யூடியூப் சேனல் புதிய சாதனை. யூடியூபில் அதிக சப்ஸ்கிரைபர்களை கொண்ட தலைவர்களின் பட்டியல் இன்று வெளியானது. அதில் இருபது மில்லியன், அதாவது இரண்டு கோடி சப்ஸ்கிரைபர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி முதலிடத்தில் உள்ளார். வியூஸ் அடிப்படையிலும் இரண்டு புள்ளி இரண்டு நான்கு பில்லியன், அதாவது இருநூற்று இருபத்தி நான்கு கோடி வியூஸுடன் பிரதமர் மோடியின் யூடியூப் சேனல் தான் முதலிடத்தில் உள்ளது. அறுபத்தி நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களுடன் பிரேசில் முன்னாள் அதிபர் ஜெயிர் போல்சனோரா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். மூன்றாவது இடத்தில் பதினோரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களுடன் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உள்ளார். சுமார் எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்களுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நான்காவது இடத்தில் உள்ளார்.
தூத்துக்குடியில் இரவு வரை தொடர்ந்த நிர்மலா ஆய்வு. மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடி வந்தார். மழை வெள்ளம் ஏற்படுத்திய பாதிப்பு குறித்து தமிழக அரசின் உயர் அதிகாரிகள் விளக்கி கூறினர். இதையடுத்து தூத்துக்குடி ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. நிர்மலா சீதாராமன் தலைமையில் வெள்ள பாதிப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மத்திய இணையமைச்சர் முருகன், அமைச்சர் தென்னரசு, எம்பி கனிமொழி மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். அமைச்சர் தென்னரசு மழை பாதிப்பு வெள்ள நிவாரணம் குறித்து எழுபத்தி இரண்டு பக்க மனுவை நிர்மலா சீதாராமனிடம் வழங்கினார்.
ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு நிர்மலா சீதாராமன் சென்றார். மக்களிடம் அவர்களது கோரிக்கைகளை கேட்டு செய்து கொடுப்பதாக கூறினார்.
இங்கேயே பயங்கர ஈரமா இருக்கும். வெறுங்காலில். ஆமா, வெறுங்காலில் நிற்க முடியல.
இதையடுத்து ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்தார்.
உத்தரகோசமங்கையில் பக்தர்கள் விடிய விடிய தரிசனம். ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையில் மங்களநாத சுவாமி சமேத மங்களேஸ்வரி தாயார் கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா பதினெட்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. மரகத நடராஜரின் திருமேனி மீது பூசப்பட்டிருந்த சந்தன காப்பு நேற்று களையப்பட்டு சந்தனாதி தைலம், கஸ்தூரி தைலம் பூசப்பட்டது. முப்பத்தி இரண்டு வகை மூலிகைகளால் சிறப்பு அபிஷேகம் நடந்தது. பச்சை மரகத மேனியாய் அருள்பாலித்த நடராஜரை பக்தர்கள் விடிய விடிய பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்தனர். நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு மரகத நடராஜருக்கு ஆருத்ரா அபிஷேகம் நடந்தது. சந்தன காப்பு மீண்டும் சாத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நடராஜர் சன்னதி அடுத்த ஆண்டு மார்கழி மாதம்தான் திறக்கப்படும். மார்கழி மாத பௌர்ணமி லட்சக்கணக்கானோர் கிரிவலம். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாத பௌர்ணமி நாளில் பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள மலையை வலம் வந்து வழிபட்டனர். கோவிலில் ஏழு மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டன.